ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலு, சிங்கிள் ஓனரு. இதோட கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தாயிரம் தான் ஓடி இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம மூணு லட்சத்தி அறுபதாயிரம் கோட் பண்ணுறோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம மூணு லட்சம் தான் கோட் பண்ணுறோம். இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு லட்ச ரூபா கோட் பண்ணுறோம். ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு லட்சத்தி இருபத்தாயிரம் ரூபா கோட் பண்ணுறோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கோட் பண்ணுறோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு லட்சத்தி எழுபத்தாயிரம் ரூபா தான் கோட் பண்ணுறோம். ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் தான். இது நல்லா மைலேஜ் கிடைக்கக்கூடிய வண்டி, ஆட்டோமேட்டிக் கியர். வணக்கம், Kanicars திருப்பூருங்க. நம்ம Kanicars எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் தொலைவிலைங்க, அவனாசிலேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் தொலைவிலையும், Gandhinagar சிக்னலில் அவனாஸ் ரோட்லேயே ஹெச்பி பங்க் இருக்குங்க. பங்க் ஆப்போசிட்லேயே இருக்குதுங்க. நம்ம Kanicars வந்து ஒரு பதினஞ்சு வருஷமாக இயங்கிட்டு இருக்குதுங்க. நம்ம வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி தர்றோம். நம்ம ஒரு ஒன்று ஐம்பது பட்ஜெட்லேருந்துங்க எட்டு லட்ச ரூபா பட்ஜெட் வரைக்கும் கார் வச்சுருக்கிறேங்க. இது வந்து நம்ம ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. கஸ்டமர் வச்சு உட்கார வச்சு நம்ம ப்ரைஸ் வந்து நெகோசியபிள் பண்ணி தருவோங்க. இப்போ நம்ம வண்டியும் இருக்குது, கஸ்டமர் வண்டியும் இருக்குதுங்க. நம்ம குறைஞ்ச விலையில் நம்ம உங்கள் பட்ஜெட்டுக்கு உண்டான காரை நம்ம பண்ணி தரலாங்க. நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி தரோங்க. நம்ம இந்த வீடியோவில் வந்து ஒரு பதினஞ்சு வண்டி உள்ளே போட்டிருக்கிறோம். உள்ளே வாங்க, வீடியோ போய் பார்க்கலாம். இந்த வண்டி பார்த்துட்டிங்கன்னா மாருதி எயிட் ஹண்ட்ரடுங்க, ரெண்டாயிரத்தி பத்து மாடலு, செகண்ட் ஓனருங்க. இது பார்த்தீங்கன்னா எல்பிஜி என்டாஸ்மெண்ட்டோடு இருக்குது, ஏசி வர டைப்பு. வாங்க உள்ளே வாங்க, வீடியோ பார்க்கலாம். இதில் நாலு டயருமே நம்ம புதுசு போட்டிருக்கோம். கோயம்புத்தூர் நம்பரு, எல்பிஜி என்டாஸ்மெண்ட்டு, கம்பெனிலே வர என்டாஸ்மெண்ட்டு, வண்டியிலே வர சீட் கவரு, வண்டி தெளிவாக இருக்கும். மாருதி எயிட் ஹண்ட்ரட் வெறும் ஐம்பத்தாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரரூவா கோட் பண்ணுறோம். ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் தாங்க. இது லோனு நம்ம பண்ணி தரலாம். இந்த ஐ டென் பார்த்துட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க, சென்னை நம்பரு, ஓனர் மட்டும் தான் மூணு, மற்றபடி வண்டி தெளிவாக இருக்கும். ஒன் பாயிண்ட் டூ மேக்னாங்க. வாங்க உள்ளே வாங்க, வீடியோ பார்க்கலாம். இது ரெண்டே கால். சீட் கவரு புதுசு போட்டிருக்கு, ஃபுல் மேட்டு கட் மேட்டு எல்லாமே போட்டிருக்கு. வண்டி தெளிவாக இருக்கும். ஏசி நல்லா கூலிங்கில் இருக்குது. ஒரு ஃபேமிலிக்கு ஹேட்ச்பேக்கான வண்டி. இந்த வண்டி பார்த்துக்கிட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடலு, ஓனர் மட்டும் தான் மூணு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு லட்சத்தி இருபத்தாயிரரூவா கோட் பண்ணுறோம். ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிளுங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடலு, உண்டாயில் வந்து ஐ டென்னுங்க, மேகனா ஒன் பாயிண்ட் டூ கப்பா இன்ஜின் வந்துடும். வாங்க உள்ளே வாங்க, வீடியோ பார்க்கலாம். பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. சீட் கவரு கம்பெனிலே வர சீட் கவரு, வண்டி தெளிவாக இருக்கும். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ரொம்ப லோ கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. ஒரு ஹேட்ச்பேக்கான வண்டி. வண்டி இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு லட்ச ரூபா கோட் பண்ணுறோம். ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் தாங்க. இது மிட்சுபிஷி லான்சருங்க, ரெண்டாயிரத்தி எட்டு model, Tiruppur number, second owner. வண்டி நம்பர் பார்த்தீங்கன்னா ஃபேன்சி நம்பர், வெறும் ஆயிரம் வண்டி நம்பரு. வண்டி தெளிவாக டீசல் வேரியண்ட்டுங்க. வாங்க உள்ள வீடியோ பார்க்கலாம்.
சீட் கவரு, ஃபுல் மேட்டு எல்லாமே போட்டிருக்கு வண்டியில். இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு லட்சத்தி இருபத்தாயிரம் ரூபா கோட் பண்ணுறோம். ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள். இது ஒரு ஃபேன்சி நம்பர். மாருதியில் வந்து ஆல்டோ கேட்டன் விஎக்ஸ்ஐ மாடலுங்க. இது ஆட்டோமேட்டிக் கியரு. இதோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, ஓனர் மட்டும்தான் செகண்டு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் லோ கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது, வெறும் பதினேழாயிரம் தான் ஓடி இருக்குது. வாங்க உள்ளே போய் வீடியோ பார்க்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் கியருங்க. வண்டி தெளிவாக இருக்குது. லோ கிலோமீட்டர் ஒன்று வண்டி, வெறும் பதினேழாயிரம் தான் ஓடி இருக்குது. இது சீட் கவரு, ஃபுல் மேட்டு எல்லாமே போட்டிருக்கு. ஏசி நல்லா கூலிங்கில் இருக்குது. வண்டி தெளிவாக இருக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா லேடிஸ் ஓட்டுறதுக்கு நல்லா கன்வீனியண்ட்டாக இருக்கும். டவுனுக்குள்ள ஓட்டுறதுக்கு நல்லா கன்வீனியண்ட்டாக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு லட்சத்தி எழுபத்தாயிரம் தான் கோட் பண்ணுறோம். ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் தான். இது நல்லா மைலேஜ் கிடைக்கக்கூடிய வண்டி, ஆட்டோமேட்டிக் கியர். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெனால்ட் கியூட்டுங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டி, கோயம்புத்தூர் நம்பரு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா லோ கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. வாங்க உள்ளே போய் வீடியோ பார்க்கலாம் வாங்க. இதோட கிலோமீட்டர் பார்த்தா வெறும் ஐம்பத்தி ஆறாயிரம் தான் ஓடி இருக்குது. இது கம்பெனிலே வர்ற சீட் கவர் ஒன்று போட்டிருக்கு. இன்பில்ட் செட்டு போட்டிருக்கு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம மூணு லட்சம் தான் கோட் பண்ணுறோம். ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள். இது லோன் ஃபெசிலிட்டி நம்ம பண்ணி தரலாங்க. வண்டி பார்த்தீங்கன்னா வேல்ஸ் வேகனில் போலோங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலு, செகண்ட் ஓனர் வேரியண்ட்டில் இருக்குது. டீசல் வண்டிங்க. வாங்க உள்ளே போய் வீடியோ பார்க்கலாம். இது வந்து டாப் எண்ட் மாடல், ஐலைன் மாடலுங்க. ரெண்டு ஏர் பேக்கு எல்லாம் வந்துடும். இதோட மைலேஜ் பார்த்தீங்கன்னா இருபது கிடைக்கக்கூடிய வண்டி. சீட் கவரு, ஃபுல் மேட்டு எல்லாமே போட்டிருக்குது வண்டியில். வண்டி தெளிவாக இருக்கும். இன்பில்ட் செட்டு எல்லாமே வந்துடும் இந்த வண்டிக்கு. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம மூணு லட்சத்தி எழுபத்தாயிரம் ரூபா கோட் பண்ணுறோம். ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் தாங்க. இந்த வண்டி பார்த்துட்டிங்கன்னா வேல்ஸ் வேனில் போலோ மாடலுங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு model, second owner, top end variant, Highline model, diesel வேரியண்ட்டுங்க. T N seventy two number, Tirunelveli நம்பருங்க. வண்டி தெளிவாக இருக்கும். பாடி லைனு எல்லாமே தெளிவாக இருக்கும். ஒரு துளி டென்ட்டு கிராச்சஸ் எதுவுமே இல்லை. டீசல் வேரியண்ட்டுங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மைலேஜ் வந்து இருபது கிடைக்கக்கூடிய வண்டிங்க. வண்டி தெளிவாக இருக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு செகண்ட் ஓனருங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம மூணு லட்சத்தி அறுபதாயிரம் அறுபத்தாயிரம் கோட் பண்ணுறோம். இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் தாங்க. நம்ம லோன் ஃபெசிலிட்டி பண்ணி தரலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதியில் வந்து ஸ்விஃப்ட்டு விடிஐ மாடலுங்க, டீசல் வேரியண்ட்டுங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு, திருப்பூர் நம்பர், செகண்ட் ஓனருங்க. வாங்க உள்ளே போய் வீடியோ பார்க்கலாம்.
பாடி லைன்லாம் தெளிவாக இருக்கும். ஒரிஜினல் பெயிண்டோடு இருக்குது வண்டி. உள்ள சீட் கவரு எல்லாமே போட்டிருக்கு. ஆடியோ சிஸ்டம் எல்லாமே இருக்குது வண்டியில்.
ரெண்டாயிரத்தி பன்னெண்டு டீசலுங்களா?
பன்னெண்டு டீசல் வேரியண்ட்டுங்க மாடலு. மாருதி ஸ்விஃப்ட்டு விடிஐங்க ரெண்டாயிரத்தி பன்னெண்டு செகண்ட் ஓனருங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம நாலு லட்சத்தி இருபத்தாயிரரூவா கோட் பண்ணுறோம். ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் தாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஸ்விஃப்ட்டு விடிஐங்க ரெண்டாயிரத்தி பன்னெண்டு சிங்கிள் ஓனர் வண்டிங்க. டிஎன் ஐம்பது நம்பரு, திருவாரூர் நம்பருங்க. வாங்க உள்ளே போய் வீடியோ பார்க்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பாடி லைனு, டென்ட்டு கிராச்சஸ் எல்லாமே தெளிவாக இருக்கும். சீட் கவரு எல்லாமே புதுசு போட்டிருக்கு.
இல்லை, அது வே இல்லைங்க, அது வேலைக்கு போயிட்டு இருக்குது.
இதோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு சிங்கிள் ஓனர் வண்டி தாங்க, டீசல் வண்டிங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம நாலு லட்சத்தி இருபதாயிரரூவா கோட் பண்ணுறோம். ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள். மாருதி வேகனாரு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலு, சிங்கிள் ஓனரு. இதோட கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தாயிரம் தான் ஓடி இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம மூணு லட்சத்தி அறுபதாயிரம் கோட் பண்ணுறோம். ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் தாங்க. மாருதி வேகனாருங்க ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டிங்க, ஆட்டோமேட்டிக் கீரு. இது லோ கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது, ஐம்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. Tiruppur number, single owner. வாங்க உள்ளே போய் வீடியோ பார்க்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டென்ட்டு கிராச் எதுவுமே இல்லை, ஒரிஜினல் பெயிண்டோடு இருக்குது. இது ஒரு லேடிஸ்க்கு யூஸுக்கு நல்லாயிருக்கும். ஆட்டோமேட்டிக் கீரு, சீட் கவர் எல்லாமே போட்டிருக்கு. வண்டி தெளிவாக இருக்கும். ஒரு சிங்கிள் ஓனர் பேரில் தான் இருக்குங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் கியரு ரெண்டாயிரத்தி பத பதினாறு மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டிங்க. இது லேடிஸ் யூஸுக்கு கரெக்டான வண்டிங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோட் பண்ணுறோம். ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் தாங்க. மாருதி ஈகோங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலு, ஓனர் மட்டும் தான் செகண்டு. கிலோமீட்டர் பார்த்தா வெறும் பன்னெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இதில் ஏசி, ரெண்டு ஏர் பேக்கெல்லாம் வந்துடும். இதோட லேட்டஸ்ட் இன்ஜின் வந்துடும். இதில்
ஏசிலாம் ஒர்க்கிங்கா?
புது வண்டிங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலு. ஃபைவ் சீட்டர் வந்து நம்ம செவன் சீட்டர் ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்கிறோம். ரெண்டு ஏர் பேக் வந்துடும். இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரரூவா கோட் பண்ணுறோம். ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் தாங்க. நம்ம பேங்க் லோனே அஞ்சு லட்ச ரூபா பண்ணி தரலாங்க. மகேந்திரா ஸ்கார்பியோங்க ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடலு, மதுரை நம்பரு, மூணு ஓனருங்க. இது விஎல்எக்ஸ் டாப் எண்ட் மாடலு. வாங்க உள்ளே போய் வீடியோ பார்க்கலாம். இது ஹெம்மாக் இன்ஜின் வந்துடும். வண்டி தெளிவாக இருக்குங்க. ஒயிட் கலரு, ஒரிஜினல் பெயிண்டோடு இருக்கும். வண்டி தெளிவாக இருக்கும்.
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம நாலு லட்சத்தி ஐம்பதாயிரரூவா கோட் பண்ணுறோம். ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க, நம்ம நெகோசியபிள் பண்ணிக்கலாங்க. மாருதி பிரீஸாங்க, ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டிங்க. இது Z D I top end model, diesel வேரியண்ட்டுங்க. வாங்க உள்ளே போய் வீடியோ பார்க்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா push button start, dual air bag எல்லாமே வந்துடும். சீட் கவரு எல்லாமே போட்டிருக்கு. சீட் கவரு எல்லாமே புதுசு போட்டிருக்கு. வண்டி தெளிவாக இருக்குங்க. இது டியூல் டோன் கலருங்க. மேலே பிளாக்கு, கீழே வந்து மெரூன். மாருதி விட்டாரா பிரீஸாங்க. வண்டி இது சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஏழு லட்சத்தி எழுபத்தாயிரரூவா கோட் பண்ணுறோம். ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் தாங்க. இது லோன் ஃபெசிலிட்டி பண்ணி தரலாம். கஸ்டமர் சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் நைன்ட்டி பர்சன்ட் லோன் பண்ணி தரலாம். மாருதி பிரீஸா ரெண்டாயிரத்தி பத்தொம்பது மாடலுங்க. ஆட்டோமேட்டிக் கீரு, சிங்கிள் ஓனர் வண்டி, ஒரு ஈரோடு நம்பரு, ஃபேன்சி நம்பரு, டீசல் வேரியண்ட்டுங்க.
இது டீசலு.
இது டாப் அண்ட் வேரியண்ட்டு.
இது எவ்வளோ மைலேஜ் கிடைக்கும்?
மைலேஜ் வந்து இதில் இருபது கிடைக்கக்கூடிய வண்டிங்க.
எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்கு?
கிலோமீட்ரு தொண்ணூறு ஓடி இருக்குங்க.
Automatic.
Automatic single owner வண்டி. சீட் கவர் எல்லாமே புதுசு போட்டிருக்கு, ஃபுல் மேட்டு போட்டிருக்கு. வண்டி தெளிவாக இருக்கும். மாருதி பிரீஸாங்க, ஆட்டோமேட்டிக் கீரு, சிங்கிள் ஓனர் வண்டிங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம எட்டு லட்ச ரூபா கோட் பண்ணுறோம். இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள். இதுக்கு நம்ம லோன் ஃபெசிலிட்டி பண்ணி கொடுக்கலாம். ஒரு நைன்ட்டி பர்சன்ட் லோன் பண்ணி தரலாங்க. கஸ்டமர் சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் லோன் வந்து நைன்ட்டி பர்சன்ட் பண்ணி தரலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா Maruti Swift V X I model, petrol வேரியண்ட்டுங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு, செகண்ட் ஓனருங்க. இதோட கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒன் லேக் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. வாங்க உள்ளே போய் வீடியோ பார்க்கலாம்.
ஸ்விஃப்ட்டு பெட்ரோலுங்க.
ஆமாங்க, இது மைலேஜ் பார்த்தீங்கன்னா பதினெட்டு கிடைக்குங்க.
இது எவ்வளோ மைலேஜ் கிடைக்குங்க?
சீட் கவரு, கட்மேட்டு, ஃபுல் மேட்டு எல்லாமே போட்டிருக்கோம். இன்பில்ட் செட்டு வந்துடும். வண்டி தெளிவாக இருக்குங்க. வண்டி மெயின்டெனன்ஸ் நல்லா பக்காவாக பண்ணி வச்சுருக்காங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டில் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினாறு செகண்ட் ஓனர் வேரியண்ட்டில் இருக்குதுங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம அஞ்சு லட்சத்தி இருபத்தாயிரரூவா கோட் பண்ணுறோம். ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க, நெகோசியபிளுங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதியில் வந்து எஸ்பிரஸோ மாடலுங்க. V X I top end model, Coimbatore number, single owner வண்டி. இதோட கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் முப்பத்தி ஆறாயிரம் தான் ஓடி இருக்குது. வீடியோ பார்க்கலாம், உள்ளே வாங்க.
வண்டி பாடிலாம் தெளிவாக இருக்குங்களா?
இந்த வண்டி புது வண்டிங்க, ரெண்டாயிரத்தி இருபது மாடலு. பாடி லைன் எல்லாமே தெளிவாக இருக்கும். ஒரு ஃபேமிலிக்கு ஒரு ஹேட்ச் பேக்கான வண்டி. சீட் கவரு எல்லாமே புதுசு போட்டிருக்கு. வண்டி தெளிவாக இருக்கும். மாருதி எஸ்ப்ரோஸாங்க, ரெண்டாயிரத்தி இருபது மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டி தான் இருக்குது. இதோட கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் முப்பத்தி ஆறாயிரம் தான் ஓடி இருக்குது. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம பேங்க் லோன் பண்ணி தரலாம். நைன்ட்டி பர்சன்ட் லோன் கிடைக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம நாலு லட்சத்தி எழுபதாயிரம் கோட் பண்ணுறோம். ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் பண்ணிக்கலாங்க.